நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் மிக நீண்ட சூரிய கிரகணம் உண்டா, எத்தனை மணிக்கு தெரியும், சூரிய கிரகணத்தின் பொழுது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, இந்த சூரிய கிரகணத்தை பற்றி நாசா சொல்வது என்ன போன்ற விஷயங்களை பத்தி இப்ப நம்ம பார்த்திடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வானில் ஒரு அதிசயம் நிகழப்போகிறது. இது வானியல் ஆர்வலர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்றும் கூறப்படுகிறது. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் மிக நீண்ட சூரிய கிரகணம் இது என்று சமூக வலைதளங்களில் தகவல் ஒன்று பரவி வருகிறது. ஆனால் உண்மையில் அந்த அதிசயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுதான் நிகழப்போகிறது என்று ஒரு தகவல் பரவுகிறது. இதனால் இந்த அபூர்வ சூரிய கிரகணம் நிகழப்போவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டா அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டா என்று மக்கள் குழப்பமடைந்துள்ளனர். எது உண்மை, விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். நாசாவின் வானியல் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ வாய்ப்பில்லை. உண்மையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதிதான் இந்த அபூர்வ சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நிகழும் முழு சூரிய கிரகணத்திற்காக உலகெங்கிலும் உள்ள வானியலாளர்கள் தயாராகி வருவதே இதற்கு காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி நூற்று பதினான்கு வரையிலான காலகட்டத்தில் நிலத்திலிருந்து பார்க்கக்கூடிய மிக நீண்ட சூரிய கிரகணமாக இது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சூரிய கிரகணம் குறித்து குழப்பம் வேண்டாம். இது ஒரு பெரிய சூரிய கிரகணமாக இருக்கும். இது இரண்டு வருடங்கள் கழித்து, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு பகுதிகளில் தெரியும். இது ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கும். மற்ற சூரிய கிரகணங்களைப் போல இது இருக்காது. இந்த கிரகணத்தின் கால அளவு ஆறு நிமிடங்கள் இருபத்தி மூன்று வினாடிகள். இதுவே மிக நீண்ட சூரிய கிரகணமாகும். எனவே மக்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்காது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் நடக்கும் என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி எந்த ஒரு அபூர்வ நிகழ்வும் நடைபெற வாய்ப்பில்லை என்று விஞ்ஞானிகள் விளக்கம் அளித்துள்ளனர். பஞ்சாங்கத்தின்படியும் இப்படி எந்த குறிப்பும் இல்லாததால் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி மக்கள் தாராளமாக கோவிலுக்கு சென்று வழக்கமான வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். அன்று வழக்கமான நடையடைப்பு தவிர கிரகணத்தை முன்னிட்டு கோவில் நடை சாத்தப்படாது என்றும் கூறப்படுகிறது. சோ வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் என்று சமூக வலைதளங்கள்ல சில தகவல்கள் பரவி வந்தது. ஆனா இந்த ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் இல்லைன்னு சொல்லி விளக்கம் அளிச்சிருக்காங்க. அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் வந்து வழக்கம் போல் அன்றைய தினம் கோயிலுக்கு செல்லலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.